பெற்றோருடைய விஷயத்தை சுருக்கமாக சொல்வது என்றால், உங்களுடைய சுவர்க்கமும் நரகமும் உங்களுடைய தாயும் தந்தையும் தான். உங்களுடைய தாயும் தந்தையும் உங்களை பொருந்திக் கொண்ட நிலையில், உங்களின் மீது திருப்தி அடைந்த நிலையில், உங்களை பார்த்து சந்தோஷம் அடைகிற நிலையில் இந்த பூமியில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இன்ஷா அல்லாஹ் அதே நிலையில் உங்களுடைய மரணம் வருமாக இருந்தால் நீங்கள் சுவர்க்கவாதிகள். உங்களுடைய தாயும் தந்தையும் உங்களை அதிருப்தி அடைந்திருக்கிற நிலையில், உங்களோடு பேசாதிருக்கிற நிலையில், அவர்களை வெறுத்திருக்கிற நிலையில், அவர்களுடைய சாபத்தோடு இருக்கிற நிலையில் நீங்கள் இந்த உலகத்தின் எந்த உச்சத்தில் இருந்தாலும் சரி, கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, பெரும் கல்விமான்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்படி பெற்றோரோடு நடந்த நிலையில் இந்த பூமியில் வாழ்வீர்கள் என்றால் உங்களுடைய தங்குமிடம் நரகமே தவிர வேறு கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெற்றோரை எதிர்த்து பேசிவிட்டால், பெற்றோர் ஒன்றை சொல்ல அதற்கு மாற்றமாக நான் நடந்து வெற்றி பெற்று விட்டால், அவர்களுடைய மனது பதறிக் கொண்டிருக்கிற நிலையில் சந்தோஷப்பட்டு விட்டால் இந்த உலகில் எல்லாம் கிடைத்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் விடமாட்டான், அல்லாஹ் விடமாட்டான். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்கு அடுத்ததாக இருக்கிற பெரும் பாவம் உகூக்குல் வாலிதைன், தாய் தந்தையர்களுக்கு நோவினை செய்கிற பாவம் பெரும் பாவம் அது. விபச்சாரத்தை கண்டு பயப்படுகிற, போதையை கண்டு பயப்படுகிற, கொலையை கண்டு பயப்படுகிற, சூனியத்தை கண்டு பயப்படுகிற என் ஈமானிய சகோதரனும் சகோதரியும் பெற்றோரை நோவினைப்படுத்துவதை கண்டு பயப்படுவது கிடையாது.